நாயகி வனிதா விஜயகுமார் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் ஆர்டிஸ்டா பேசுறதா ஆர்டிஸ்டா பேசுறதா ப்ரொடியூசரா பேசுறதா யோசிச்சிட்டு இருக்கிறேன் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட் ரோலுங்க அதாவது ஆர்டிஸ்டாக இருந்தால் நம்ம வெறும் ஆர்டிஸ்டாக இருந்தோன்னா ஆர்டிஸ்ட்டாக யோசிச்சுட்டு ப்ரொடியூசரோட கஷ்டம் வந்து புரிஞ்சிக்காத பல ஆக்டர்ஸ் இருக்காங்க மேக்ஸிமம் அப்படி தான் இருக்காங்க அது வந்து பெரிய உச்ச நடிகராக இருக்கணும்னு அவசியம் இல்லை பெரிய ஒரு ஸ்டாராக இருக்கணும்னு அவசியம் இல்லை அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயன்ற சுச்சுவேஷன் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கூட ப்ரொடியூசரோட கஷ்டம் எல்லாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ப்ரொடியூசராக தான் இங்கே பேசுகிறேன் பேசணும் ஏன்னா வந்து இன்னைக்கு ஆக்சுவலி நான் வந்து என்னோடய படம் ப்ரொடக்ஷன் வந்து இந்த வருஷம் திரும்பி ஐ அ ஃபிலிம் அண்ட் அதோட படப்பிடிப்பு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து தாய்லாண்டில் ஷூட்டிங் முடிச்சுட்டு ஐ கேம் பேக் ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருந்தது அதில் வந்து டேட்ஸ் காரணமாக பிகாஸ் ஆஃப் த ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் எடுத்த தீர்மானம் அண்ட் ஆர்டிஸ்ட் டேட்ஸ் ஐ என்னோடய படம் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணுன்றதுனால ஒரு ஜங்க் ஆஃப் டேட்ஸ் எல்லாம் ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் நிறைய நடிகர்கள் ஸோ அந்த சூழ்நிலையில் வந்து எனக்கு மண்டேலேருந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணோம் அண்ட் டிஸ்கஷன் வந்து தீவிரமாக பிகாஸ் இட்ஸ் லைக் ஐ டென்ட் இட் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆச்சு எடிட் பார்த்துட்டு ஒரு பெட்டர் வேர்ஷன் க்ரியேட் பண்ணோம் ஸோ அந்த சுச்சுவேஷனில் வந்து சத்தியமாக இன்றைக்கி வந்து நான் எனக்கு இங்கே வர வர்றதுக்கான இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் அண்ட் நான் யூஸ்வலாக எல்லா ப்ரெஸ் மீட்டுக்கும் வருவேன் உங்களுக்கு தெரியும் நான் நடிக்கலைன்னா கூட என்னை கூப்பிட்டா ப்ரொடியூசர்ஸை சப்போர்ட் பண்ணுறதுக்கு டைரக்டர்ஸ் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஐ வில் கம் ஆனால் இன்றைக்கி வந்து நானே வந்து நடித்த படத்துக்கு நான் வர முடியுமான்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்த வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஒர்க் பிகாஸ் அது வந்து வெரி குரூஷியல் என்னோட என் பணம் நான் போட்டிருக்கேன் என் பொண்ணு பணம் போட்டிருக்கா ஸோ அந்த சுச்சுவேஷனில் அப்புறம் நான் நினச்சேன் இருக்கிற பிரச்சனையில் இப்போது நம்ம இத்தனை நாள் ஒழுங்காக கான்டாக்டில் இருந்தோம் கரெக்டாக இந்த பார்த்து நான் போகலன்னா என்னை காலி பண்ணிடுவாங்க எட் எனி காஸ்ட் ஐ ஹாவ் டு பி தேர் ஃபார் மை ப்ரொடியூசர் அண்ட் ஃபார் மை டைரக்டர் அண்ட் மை ஃபார் மை ஃபிலிம் ஸோ இன்றைக்கி வந்து அது அது ரொம்ப முக்கியமாக நான் சொல்லணுன்னு நினைக்கிறேன் அண்டு அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாருமே வந்து இப்போது இந்த மாதிரி ப்ரெஸ் வீட் ப்ரெஸ் மீட் வந்து இப்போது கம்ப்ளைனிங் ஸ்டேஜ் ஆகிடுச்சு எல்லாரும் எல்லோரையும் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு அது என்ன சொல்கிறது அது நமக்கு தான் அசிங்கம் ஏன்னா பார்க்குற மக்கள் என்ன நினைப்பாங்க இப்போது ஒரு கம்பெனி நடத்துகிறாங்க ஒரு கார்பரேட் நடத்துகிறாங்கன்னா அவங்களோட பிரச்சனைகள்லாம் எல்லாத்தையும் வெளியில் வந்து மக்கள்கிட்ட சொல்கிறது இல்லை அந்த பிராண்ட் இமேஜ் ரொம்ப முக்கியம் அப்படி இருக்கிற இந்த சினிமாவில் வேறு வழி இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுற அளவுக்கு ப்ரொடியூசர்ஸ்க்கு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறது நானும் ஒத்துக்கிறேன் நானும் அந்த பாடுபடுறேன் உண்மையாக சொல்கிறேன் இட்ஸ் நோ ஜோக் நானும் ஒரு ஆர்டிஸ்டு தான் ஆர்டிஸ்ட்டாக யோசிப்பேன் ஒரு ஆர்டிஸ்ட் டேட் வாங்கி நம்ம கேன்சல் பண்ணக்கூடாது அவங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து வேறு ஒரு படத்துக்கு அவங்க கொடுத்துருக்கலாம் ஆர்டிஸ்ட்டாகவும் யோசிக்கிறனால நான் நிறைய யோசிப்பேன் ஆனாலும் அதை மீறி எல்லாரும் அப்படி யோசிக்கிறது இல்லைங்கிறது மட்டும்தான் இங்கே பிரச்சனை எனிவே ஐ விஷ் இந்த சுச்சுவேஷன் சேஞ்சஸ் கம்மிங் பேக் டு த ஃபிலிம் அதான் இந்த கதை கேட்குற விஷயம் சொன்னாங்க நான் எப்பவுமே எல்லா ப்ரெஸ் மீட்லேயும் சொல்லுவேன் எனக்கு கதை நான் கேட்குறது நான் என்னோட லைன் என்ன நான் வந்து எடுத்தோடனே வந்த மே மேடம் நீங்கள் தான் ஹீரோயின் நீங்கள் தான் மெயின் லீடு பண்ணுறீங்க கதை கேட்குறீங்களா அப்படின்னு ஆக்சுவலி வந்து இப்படி பை மிஸ்டேக் ஆக்சிடெண்ட்டெல்லாம் கதை கேட்காத ஒரு ஹேபிட் ஒன்லி என்னோட கேரக்டர் என்ன எத்தனை நாள் ஷூட்டிங் ஓகே என்ன கெட்டப் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி நான் சின்ன படங்களும் ஒத்துக்கிறேன் அவங்க பட்ஜெட்டுக்கு என்ன அவங்களால கொடுக்க முடியுன்றதுக்கு ஐ ரியலி கோ டவுன் அண்ட் அக்செப்ட் பிகாஸ் அவங்களுக்கு நம்ம வேணும் அந்த கேரக்டருக்கு வேணும் அந்த படத்துக்கு ஒரு வேல்யூ ஆட் ஆகும்னு அவங்க நம்புறதே வந்து இன்னைக்கு இருக்கிற சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து மிகப்பெரிய பெருமையாக நான் நினைக்கிறேன் ப்ரொடியூசர்ஸை தேங்க் பண்ணுறேன் டைரக்டர்ஸ் வந்து நம்மளை அந்த கேரக்டருக்கு வந்து செலக்ட் பண்ணுறதே வந்து ஒரு மிகப்பெரிய பெருமையாக நான் நினைக்கிறேன் அப்படி இருக்கும்போது அந்த லிஸ்ட்டில் ஒரு சில படங்கள் நான் சொன்னேன் ஐ திங்க் ஒன் ஒரு ஃப்யூ ஃபிலிம்ஸ் அதில் தண்டுபாளையம் ஆல்சோ வாஸ் ஒன் ஜஸ்ட்டு வந்து ரெண்டு நாள் ஒர்க் பண்ணுங்கன்னாங்க பார்த்தா போஸ்டரில் நான் தான் பேச நிற்கிறேன் ஐயோ இது எப்படி நடந்ததுன்னு அந்த மாதிரி தான் வந்து ஆக்சுவலி வந்து வினோத் இஸ் எனக்கு வினோதை தெரியும் வினோத் தான் வந்து ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு பேசினார் பிக்கப் படத்தில் வந்து பவர் ஸ்டாரும் நானும் வந்து பண்ணுறோம் அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து வினோத் ஸோ அப்போது இந்த மாதிரி வந்து ஒரு படம் நான் பண்ணுறேன் நடுவில் அதில் வந்து நீங்கள் ஒரு கேரக்டர் பண்ணணும் தான் சொன்னார் நான் சொன்ன சொல்லுங்கள் அப்படின்னா போலீஸ் அந்த போலீஸ் யூனிஃபார்மை நான் எந்த நேரத்தில் தைச்சேனோ தெரிலங்க அந்த ஒரு போலீஸ் யூனிஃபார்ம் வச்சு பார்த்து போட முடிச்சிட்டேன் ஆனால் சீரியஸாக அதை போதெல்லாம் ஒரு பயங்கர அதாவது அதை எப்படி தைச்சு ஐ காட் நான் வந்து ஒரு ப்ரொடியூசர் சொன்னார் இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ரோல் வந் அந்த போலீஸ் யூனிஃபார்ம் வந்தப்போ சொன்னார் மேடம் உங்கள் மெஷர்மெண்ட்ஸ் வந்து நான் காஸ்ட்யூமர் எடுத்துக்க சொல்கிறேன் நான் சொன்னேன் இல்லைங்க எவ்வளோ செலவாகும் அதுக்கு அந்த காஸ்டியூம் தைக்கிறது பிகாஸ் ஐ நோ இட் இஸ் எக்ஸ்பென்சிவ் அது சாதாரண ட்ரெஸ் கிடையாது ஸோ அப்பா நிறைய ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க ஸோ அதனால் எனக்கு தெரியும் இட் இஸ் எக்ஸ்பென்சிவ்னு ஸோ நான் கேட்டேன் அப்பா அவர் சொன்னார் காஸ்டியூமர்கிட்ட கேட்டு இந்த மாதிரி செவன் தௌசண்ட் சம்திங் ஆகும் மேடம் என்னோட காஸ்ட்யூமர் பர்சனல் சாய் அவங்கக்கிட்ட கேட்டேன் நான் இந்த மாதிரி எனக்கு நல்ல போ போலீஸ் யூனிஃபார்ம் வேணும் அது கரெக்டாக ஸ்ட்ரெச் ஆகணும் கூடாது எனக்கு நல்ல ஒரு யூனிஃபார்ம் செட்டப் வேணும் அந்த ஏன்னா அந்த ஃபிட்டு ரொம்ப முக்கியம் ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு ஸோ நான் கேட்டேன் அவர் சொன்னார் சம் டுவெல் தௌசண்ட் ஆகும் நான் சொன்னேன் நீங்கள் வந்து எனக்கு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாக என்னமோ கொடுத்துருங்க நான் வந்து பேலன்ஸ் போட்டு நான் நான் தைச்சுக்கிறேன் பட் நான் திரும்பி கொடுக்க மாட்டேன் நான் வச்சுக்கிறேன்னு அந்த ப்ரொடியூசர் வந்து ஓகே மேடம் சந்தோஷம் அப்படின்ட்டு கொடுத்துட்டார் ஸோ நான் வந்து அந்த செட்டப் ரெடி பண்ணேங்க சத்தியமாக சொல்கிற பத்து படம் அதில் போடும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஃபிட்டாக தைச்சிருப்பாரு சாய் ஷிவா அவரோட பார்ட்னர் அது வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி டைம் நான் அதை போடும்போது அதுதான் என்னோட வெயிட் மிஷின் உரு நான் இப்படி உட்காந்து எந்திரிக்கலாம் அவ்வளோதான் அப்படி இருக்கும் அந்த ஃபேப்ரிக்கு ஆனால் அதுதான் ஓகே நான் வெயிட்டு போடலை இல்லை இழைச்சிருக்கேன் அப்படின்ட்டு லக்கிலி ஐ காட் திஸ் ரோல் பட் சொல்ல வந்த மாதிரி ஒரு கேரக்டர்ன்னு சொன்னார் கடைசியில் பார்த்தா நான் தான் வைஜெயந்தி ஐபிஎஸ் இது எப்போது நடந்ததுன்னு எனக்கு படம் நடிக்கும்போது நாங்கள் விட்டு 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 எடுத்தோம் ஒரு சின்ன ப்ரொடியூசரோட பிரச்சனை சின்ன பட்ஜெட்டோட ப்ர பிரச்சனை இஸ் டெஃபினெட்லி கன்சாலிடேட்டடாக வந்து இத்தனை நாள் ஷூட்டிங் அப்படிங்கிறது வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது நானும் அதை அனுபவிச்சிருக்கேன் எம்ஜிஆர் சிவாஜி ரஜினி கமல் பண்ணும்போதெல்லாம் நான் அப்படி தான் எடுத்தேன் ஒரு ஒன் இயர் விட்டு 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 எப்பெல்லாம் கொஞ்சம் பணம் வரதோ வில் டேக் த ஃபிலிம் அதுதான் பேஷன் ப்ரொடியூசருங்கிறது வெறும் ப்ரொடியூசர் இல்லை அந்த லவ் ஃபார் சினிமா நமக்கு இருக்கிற பத்து பைசா கூட அந்த படத்தில் போடணும் தோல்வி அடைஞ்சாலும் திரும்பி வந்து இங்கே தான் போடணுன்றது வந்து இட் இஸ் அது ஒரு அடிக்ஷன் மாதிரி அவ்வளோதான் அதுக்கு வந்து அது ஒரு வியாதின்னே சொல்லலாம் ஸோ அந்த மாதிரி நடந்தது தான் வைஜெயந்தி ஐபிஎஸ் அந்த டைட்டில் அதுக்கு நான் தகுதியாக இல்லையான்னு எனக்கு சத்தியமாக தெரியாது இதெல்லாம் நினச்சி கூட பார்த்தது கிடையாது பிகாஸ் நான் சின்ன குழந்தையாக வந்து அப்பா நடிச்சிருப்பாங்க கர்த்தவியம் ஐ திங்க் இன் தெலுகு வைஜெயந்தி ஐபிஎஸ் விஜயசாந்தி இஸ் தி ஒரிஜினல் லேடி சூப்பர் ஸ்டார் நாங்கள் பார்த்து வளந் வளர்ந்த லேடி சூப்பர் ஸ்டார் அந்த காலத்தில் அண்ட் இஸ் ஷீ டிசர்வ்ஸ் தட் டைட்டில் ஆல்சோ ஸோ அந்த படம்லாம் வந்து நான் ஷூட்டிங் போயிருக்கேன் அப்பாவோட ஷூட்டிங் போயிருக்கேன் அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி ஒரு டைட்டில் இந்த ஸ்டேஜில் அமையும் இந்த மாதிரி ஒரு மேடையில் உங்ககிட்ட நான் இதை பற்றி பேசுகிறேன் நினைக்கிறதே வந்து இட்ஸ் இட்ஸ் மோர் தென் எனி திங் அண்டு யூ டு த ப்ரொடியூசர்ஸ் அண்ட் த டைரக்டர் மனோஜ் அண்ட் காட் இட்ஸ் ஆல் என்ன சொல்கிறதுன்னு தெரியல நான் எப்போவுமே சொல்கிறது தான் லைஃப்பில் வந்து எதிர்பாராததை எதிர்பாருங்கள் பிக்பாஸோட டேக்லைன் தான் சத்தியமாக லைஃப் இஸ் மிஸ்டீரியஸ் காட் ஒர்க்ஸ் இன் இஸ் ஓன் வேஸ் சம்டைம்ஸ் வந்து அன்பிலீவபுளாக இருக்கும் ஆனால் ஏன் அது நடக்குது அப்படின்னா நம்பிக்கை தான் யூ ஹாவ் டு பிலீவ் எல்லாரும் சொல்லுவாங்க முடியாது நடக்காது தெரியாது எல்லாமே சொல்லுவாங்க அதை மீறி நமக்குள்ள நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும் கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கணும் யூனிவர்ஸ் மேலே நம்பிக்கை வைக்கணும் யூ ஹாவ் டு கீப் கோயிங் அதுதான் ஒரே ஒரு சொல்யூஷன் அண்ட் ட்ரஸ்ட் மீ ஐ நோ ஐ ஐ ஐ வெரி எக்ஸ்பீரியன்ஸ்ட் இன் திஸ் நீங்கள் பிலீவ் பண்ணால் மிராக்கல்ஸ் டூ ஹேப்பன் டெஃபினெட்லி ஹாப்பன்ஸ் ஸோ எல்லாருமே பிலீவ் பண்ணுங்கள் அண்ட் ஐ விஷ் த ஃபிலிம் கிராண்ட் சக்ஸஸ் அண்ட் யா தேங்க் யூ அண்ட் லவ்லி டு சி யூ ஆல் அகேன் தேங்க் யூ தேங்க்யூ மேம் ஆடியோ லான்ச் டைம் வைஜெயந்தி ஐபிஎஸ் படத்தின் ஆடியோவை நடிகர் பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன் இயக்குனர் பேரரசு அவர்கள் தயாரிப்பாளர் சங்க இணை செயலாளர் சவுந்தர பாண்டியன் அவர்கள் இணைந்து வெளியிட படக்குழுவினர்கள் பெற்றுக் கொள்வார்கள்